மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, அதாவது ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன தகவல் அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026ல் தவெக ஆட்சி அமைவது நிச்சயம். விஜய் உறுதியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லை மக்களே, தாவேக்காவுடன் ஆதரவு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறது. இதை யாரும் கவனிக்க மாட்டீர்கள் அப்படின்றது தான் உண்மை. ஏனென்று பார்த்தீங்கன்னா, அவருடைய வளர்ச்சி இப்போ என்னதான் இருந்தாலும், இப்பொழுது ஆரம்பித்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக நிற்காமல் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். அதாவது மெட்ரோ ட்ரெயின் மாதிரி ஜெட் வேகத்தில் போகுதுன்னு சொல்லலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு இளைஞர்களின் கவரக்கூடிய நமது விஜய் அவர்கள் அக்கட்சியின் தலைவராக இருந்தால், அது மட்டும் இல்லை, நிறைய மக்களும் வந்து பார்த்திங்கன்னா அவர் புதிய மாற்றத்தை விரும்புவதால் விஜய் வந்தால் நல்லா இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஆகையால் அடுத்த முதல்வராக விஜய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. இருந்தாலும் அதனை விடாது திமுகவும் மற்றும் அதிமுகவும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பல வருட காலமாக அரசியலில் ஊறிப்போன கட்சி என்றால் அது அதிமுக, திமுக என பல கட்சிகள் இருக்கிறது. அதனை தவிர்த்து அதனை எதிர்த்து இவர்கள் வந்து விடுவார்களா அப்படின்ற கேள்விக்கு நமது விஜய் அவர்கள் பதிலளித்தார். என்னவென்றால், நீங்கள் யாரா வேணா இருங்கள், என்ன வேணா பண்ணுங்கள், அடுத்து வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளி முதல்வர் வேட்பாளர் பகுதியில் வென்று காட்டுவேன், அடுத்த ஆட்சி தவெக ஆட்சி தான் என்று கூறியிருக்கிறார். அதுவும் வெற்றி தாவேக்காக தான் என உறுதியாக இருக்கிறார் நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள். ஏன் அப்படி கூறுகிறார்கள் என்றால், தமிழகத்தை மக்களை முழுமைக்கும் முழுமையாக நம்பியவர் ஒரே ஒருவர், அது யார் என்றால் விஜய். அதாவது நான் உங்களை நம்புகிற மக்களே, நீங்கள் யாரும் என்னை ஏமாற்ற மாட்டீர்கள் என்று எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் வந்து அதாவது மக்களை கொஞ்சம் லாஜிக்காக யோசிங்க நீங்களே. அதாவது நமது தளபதி விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயக படம், அந்த படத்துக்கு மட்டும் அவருக்கு சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 287 கோடி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சம்பளம். அவரை வந்து பார்த்திங்கன்னா அந்த சினிமா துறை விட்டு விட்டு எனக்காக இந்த அளவுக்கு உதவி செய்த என் மக்களுக்கு நான் என்ன செய்யவில்லை என்று மக்களை நாடி வந்திருக்கிறார் என்றால் கண்டிப்பாக அவர் நல்லது செய்வார். மக்களே, மறக்காமல் நீங்கள் யாருக்கு வாக்களி.